ஹாய்.
ஹாய்.
ஹாய். என்ன ஹாய் ஸ்லோவாக வருது?
இன்னைக்கு எல்லாமே முடியல. ஓகே.
குறுக்கு கைசு வந்து
ஆமாம், குறுக்க கௌசிக் வந்தேன்னா கண்ணை குத்திட்டு விட்டுருவாரு.
ம்.
இன்னைக்கு வந்து கேரட் பொடி ஊத்தப்பம் சிம்பிளாக முடிச்சாச்சு.
ஊத்தப்பம் தோசை, கேரட் தோசை.
நைஸாக ஊற்றுனாதாண்டா தோசை. டேடி மாதிரி வந்து விவரம் தெரியாமல் இருக்கக்கூடாது.
நைஸாக ஊற்றுனா யாருக்கும் தெரியாமையா?
ஊத்தப்பம் முருகலாக ஊற்றுனா.
ஆ.
இது வந்து கார்லிக் தக்காளி சட்னி,
ரெண்டுமா? டூ இன் ஒன்னா?
அதை ரெண்டு மட்டும் போட்டு சட்னி.
ம். இங்கே பாரு, கூட்டத்தில் ஏதோ ஒருத்தர் தின்றா எடுத்து.
இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணிட்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த இது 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 அதில் பிரிக்காமல் வச்சுருக்கேன் ஒன்று. இதுக்கு பேர் என்ன? நாங்கள் இந்த ஊர் நாங்கள் வந்து லிச்சின்னு சொல்லிட்டு திரிறோம் ஊருக்குள்ளே.
ஆ.
லிச்சின்னா அந்த சிகப்பு கலரில் முள்ளு முள்ளாக இருக்கும், அதான்.
ஆமாம்.
இது கண்டிப்பாக லிச்சி கிடையாது. இது பேர் எனக்கு கரெக்டாக தெரில. தெரிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். என்ன வாய்ஸ் ரொம்ப ஜாம் ஆகுது?
புத்தி
நான் பேசல, யாரும் உன்னை சொல்லியிருப்பா.
அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன்.
ஐயையோ, அண்ணன் சாராக்கா விட்டுட்டு யாரையோ போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, பேக் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, டப்பிங் பேசுகிறாங்கன்னு நினைக்க போகிறாங்க. நான் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறேன், பேசுறது நான் தான்.
ஆமாம், அதெல்லாம் நடந்துட்டாலும் விளங்கிடும்.
உனக்கே தெரியுதில்ல. ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி ரொம்ப நம்ம கவலைப்பட தேவையில்ல. நேற்றே இந்த லட்டு உருண்டைகளை உருட்டி வச்சு அமுக்கி உருண்டையை உடைச்சாச்சு.
பே.
அப்புறமா என்ன செய்யணும்னா அதை எடுத்து அப்படியே வாயில போட்டுக்கணும். ஓகே, போதும்.
போதும்.
தின்னுட்டு அவருக்கு காலையிலே ஓப்பன் பண்ணியாச்சு.
அங்கே ஆல்ரெடி வாயில் ஏதோ அரைச்சிக்கிட்டு இருக்காரு அவரு. ம்.
வாய கொய்யாக்காய் போடி இருக்கு, இந்த ஊத்தப்பம் கொஞ்சம் ஓடி இருக்கு, கொஞ்சம் கேரட் கொடுத்துருக்கேன் துருவி.
ம். ம்.
அப்படி பக்கத்தில் சைடில் கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஏய் இந்த வரி வசூலிப்பாங்கல்ல பக்கத்தில் உட்காந்து, ஏய் குடு குடு, நீ கடை வச்சிருக்கேன் எனக்கு கொடு, அது மாதிரி நீ சமைச்சிட்டு இருக்கேன் எனக்கு கொடு, பக்கத்தில் கேரட் இருந்தா கொஞ்ச நேரம் கம்முன்னு திரும்பி ஏன்னோ இந்தா கொஞ்ச நேரம் ஊத்தப்பம் கம்முன்னு திரும்பி ஏன்னோ இந்தா கொய்யாக்கா கம்முன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கங்க கங்கன்னு கடிச்சிக்கிட்டு.
ம். பாய்.
பாய்.